லயன்ஸ் நடத்திய மாணவிகளுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்கு. கோவையில் லயன்ஸ் 324 டி மாவட்டம் சார்பில் மாணவிகளுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்கு மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. கோவையில் லயன்ஸ் 324 டி மாவட்டத்தின் சார்பில் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி உலக சேவை தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு சேவை தின உதவிகளை தொடர்ந்து 11 நாட்கள் நடத்த முடிவெடுக்கப்பட்டு தினமும் ஒரு சமூக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் அன்னதானம் வழங்குதல், போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி, 1000 மரக்கன்றுகள் நடுதல், மாணவர்களுக்கு கழிப்பறை கட்டி தருதல், பசிப்பிணி போக்குதல், கல்லூரிகளில் விழிப்புணர்வு பேரணிகள் நடத்துதல், இரத்த தான முகாம்கள், குளத்தை தூர்வார்தல் உள்ளிட்ட சமூக பணிகள் தினமும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முதல் நாள் கோவை அரசு மருத்துவமனை இருதயவியல் துறைக்கு ரூபாய் 15,000 மதிப்புள்ள அலமாரி வழங்கப்பட்டு மருத்துவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டனர். இரண்டாம் நாள் அரசு மருத்துவமனை மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்களில் வசிக்கும் மக்களுக்கு உணவும், மூன்றாம் நாள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியுடன் இணைந்து இளைஞர் மேம்பாடு தொடர்பான விழிப்புணர்வு பேரணியும் நடத்தப்பட்டன. நான்காம் நாள் கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் ஊட்டச்சத்து உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. ஐந்தாம் நாள் பார்வையற்றோர் இரத்த தானம் செய்யும் நிகழ்வும், ஆறாம் நாள் கோவையில் உள்ள 10 அரசு பள்ளிகளுக்கு இரும்பு பீரோக்கள் வழங்கப்பட்டன. ஏழாம் நாளான நேற்று காலை 10 மணிக்கு சரவணம்பட்டி அருகே உள்ள SNS கலை அறிவியல் கல்லூரியில் பெண்கள் மேம்பாடு மற்றும் பாலியல் குற்றங்களுக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் லயன்ஸ் 324 டி மாவட்டத்தின் முதல் பெண்மணி சித்ரா சண்முகசுந்தரம் தலைமை தாங்கினார். அச்சமில்லை சாரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் மாதவன் மாணவ மாணவிகளுக்கிடையே உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியை அடுத்து கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள நிர்மலா மகளிர் கல்லூரியில் லயன்ஸ் 324 டி மாவட்டம் சார்பில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் 60க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இதில் கல்லூரி முதல்வர் பேபி லோலா, லயன்ஸ் 324 டி மாவட்டத்தின் முதல் பெண்மணி சித்ரா சண்முக சுந்தரம், மாவட்ட கவர்னர் சண்முக சுந்தரம், GST ஒருங்கிணைப்பாளர் இளங்கோ, துணை கவர்னர்கள் தினகரன், பாரதி, கேபினட் செயலாளர் ஆனந்த், கேபினட் பொருளாளர் சுரேந்தர் பிள்ளை, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ரமணன், ராதிகா, முரளி கிருஷ்ணன், சோமசுந்தரம், மாவட்ட தலைவர் பெர்சி ராஜ்குமார் மற்றும் லயன்ஸ் 324 டி மாவட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.